அன்பான நண்பர்களே, நம் முன்னோர்கள் எதையும் வெறும் சம்பவமாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒரு ஆழமான காரணம், ஒரு சாஸ்திர ரகசியம் இருக்கிறது. குறிப்பாக சில விலங்குகள் வீட்டிற்குள் வந்தால் அது இறைவனின் அடையாளமாகவே கருதப்படுகிறது. இன்று அதை பக்தி மனப்பான்மையோடு பார்ப்போம். பாம்பு. பாம்பு என்பது நாகராஜாவின் வடிவம். அது வீட்டிற்குள் வந்தால் குடும்பத்தில் ஆன்மீக மாற்றம், முன்னோர் ஆசீர்வாதம் நெருங்குகிறது என்பதற்கான சின்னம். பயப்பட வேண்டாம், நாகராஜருக்கு பால் வழிபாடு செய்வது நல்லது. ஆந்தை. ஆந்தை வந்தால் மக்கள் பயப்படுவார்கள். ஆனால் உண்மையில் அது மகாலட்சுமியின் வாகனம். அதனால் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நம என்று ஜபியுங்கள். அது செல்வ வளம் பெருகும் சின்னம். புறா குருவி. புறா, குருவி போன்ற பறவைகள் வீட்டிற்கு வருவது மிகவும் சுபம். அது பரமாத்மாவின் தூதர் வருவது போல. அமைதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாம் அதிகரிக்கும். பூனை. பூனை திடீரென வந்து படுத்தால் பெரிய விருந்தினர் வரப்போகிறார்கள் என்று அர்த்தம். கர்ப்பிணி பெண் வீட்டில் பூனை வருவது நல்ல குழந்தை பிறப்பிற்கான அடையாளம் என கருதப்படுகிறது. நாய். நாய் திடீரென வந்து சத்தமாக குரைத்தால் அது பாதுகாப்பின் சின்னம். யமதர்மராஜாவின் தூதராக கருதப்படும் நாய் குடும்பத்தாரை எச்சரிக்க வருகிறது என்று அர்த்தம். பல்லி. பல்லி சுட்டு நம் முன்னோர்கள் சொல்லும் ஓர் அடையாளம். நல்ல செய்தி வரப்போகிறது என்பதற்கான சின்னம். ஆனால் சில இடங்களில் விழுந்தால் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கை. இது பல்லி சாஸ்திரம் ஆகும். அதில் இதற்கான தீர்வு உள்ளது. வண்டு தேனீ. தேனீ ரீங்காரம் செய்து வருவது வீட்டில் இனிமை, செல்வ வளம், புதிய தொழில் வாய்ப்பு வரப்போகிறது என்பதற்கான நல்ல சின்னம். எலி. எலி வந்தால் இழப்பு நடக்கும் என்று மக்கள் கூறுவர். ஆனால் விநாயகர் வாகனமாக வரும் எலி எச்சரிக்கை சொல்ல வந்திருக்கிறது. குடும்பத்தார் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதே செய்தி. குரங்கு. குரங்கு என்பது ஆஞ்சநேயர், ஹனுமான் சின்னம் என்று கருதப்படுகிறது. வீட்டு அருகே அல்லது வீட்டுக்குள் குரங்கு வந்தால் அது திடீர் மாற்றம் மற்றும் சிறிய சிக்கல்கள் வரும் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆனால் பக்தி உணர்வில் பார்த்தால் ஆஞ்சநேயர் உங்களை நினைவூட்டுகிறார், மனவலிமையோடு இருங்கள் என்ற அர்த்தம். குடும்பத்தில் யாராவது ஆஞ்சநேயரை நினைத்து வழிபட வேண்டும் என்று அர்த்தம். புறா. புறா வீட்டில் வருவது அல்லது கூடு கட்டுவது அமைதி, ஆனந்தம் என்பதற்கான அறிகுறி. சாஸ்திரப்படி புறா பரமாத்மாவின் தூதராக கருதப்படுகிறது. அது வீட்டில் வந்தால் குடும்பத்தில் நல்ல செய்திகள், அமைதி, புது மகிழ்ச்சி வந்து சேரும். myna.
myna பறவை இனிமை, உறவு, நல்ல நட்பு என்பதற்கான சின்னம். myna வீட்டுக்குள் பறந்து வந்தால் அது புதிய நண்பர்கள், புதிய உறவுகள், நல்ல செய்தி வரப்போகிறது என்பதற்கான அடையாளம். பக்தி நோக்கில் myna சுபம், இனிமை, நல்ல தொடர்பு என கருதப்படுகிறது. விலங்குகள் வீட்டிற்குள் வருவது வெறும் சம்பவமல்ல, அது இறைவனின் சின்னம், இறைவனின் எச்சரிக்கை, இறைவனின் ஆசீர்வாதம். நாம் அதை பக்தியோடு ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை வளமோடும் மகிழ்ச்சியோடும் நிறைந்துவிடும். எல்லோரும் இறைவனை நம்பி நல்வழியில் வாழ்வோமாக.